விரைவாக ஒரு தமிழ் அரசியல்வாதி கைது செய்யப்பட போகின்றார். அதன் பிற்பாடுதான் அவருடைய மற்றைய முகம் தெரியும். அனுராவுடைய அரசோடும் நிச்சயமாக அவர் செய்கின்ற பல நல்ல விடயங்களுக்கும், போதை எதிர்ப்பு, மும்மொழி கல்வி என்று பல விடயங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கின்றோம். தங்களுடைய கட்சியிலே இருக்கின்ற கட்சி வேட்பாளர்கள் ஒரு சிலரை பிரதேச வேறுபாடு இல்லாமல் நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம் என்று கூறிவிட்டு அந்த பிரதேச மக்களுடைய வாக்கை பெற்றுவிட்டு மறைமுகமாக அந்த பிரதேச வேறுபாட்டோடு நிறுத்தப்பட்ட அந்த வேட்பாளரை திட்டமிட்டு தோற்கடிக்க வைத்தவர் தான் இந்த ஊழல் செய்தவர். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, இன்னும் ஒரு அலசலோடு இலங்கையர். இந்த செய்தி தமிழ் அரசியல்வாதிகளில் பிரபல்யமான ஒருவர் விரைவில் கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்தி அரசல் புரசலாக ஒரு சில ஊடகங்களிலேயும் ஒரு சில பிரமுகர்களுடைய வாயினாலும் ஒரு சில வெளிநாட்டு உள்நாட்டு அரசியல் ஆலோசகர்கள், அரசியல் வித்தகர்கள் மற்றும் அரசியல் அலசல் செய்கின்றவர்கள் என்று பலர் ஊடாக இது முணுமுணுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சில அரசியல்வாதிகளும் இதனை பாராளுமன்றத்தில் கூறியிருக்கிறார்கள் என்று நினைக்கின்றோம். அந்த வகையிலே எதற்காக இவரை கைது செய்ய போகின்றார்கள், ஏன் இவரை தேர்வு செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது பல தரப்பால் அவருடைய ஊழல் விரிவடைந்து கொண்டிருந்தது, இருக்கிறது. அதே வேளையிலே நான் ஒரு வெள்ளை வேட்டிக்காரன் என்று காட்டிக்கொள்கின்ற இவர் அவர் ஊடாகவும் அவருடைய உறவினர்கள் ஊடாகவும் பல ஊழல்களை செய்ததாகவும், அந்த செய்த ஊழல்களுக்குள் அந்த உறவினர்களும் இணைக்கப்பட்டிருப்பதாகவும், சொத்து குவிப்பாக இருக்கட்டும், லஞ்சம் வாங்கியதாக இருக்கட்டும், அல்லது வெளிநாடுகளிலே திரட்டப்பட்ட பணங்களாக இருக்கட்டும் என்று பல விடயங்களிலே இந்த ஊழல், அதாவது வெளிநாட்டு முகவர்கள் ஊடாகவாக இருக்கட்டும், இப்படி பல ஊழல்களுக்குள் சிக்கியிருப்பதாக பல காலங்களாக கூறப்பட்டது. இருந்தாலும் இப்பொழுது அது நிரூபணம் படுத்தப்பட்டதாகவும் ஒரு சிலரிடத்தில், ஏன் அரசு தரப்பிலே புலனாய்வுத்துறை இடத்திலே இவ அதற்கான ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாகவும் அது கிடப்பதா அதை கிடைத்திருப்பதாகவும் மறைமுகமாக உள்ளக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது உதாரணத்திற்கு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாளை கைது செய்யப்படுவார், இல்லையேல் நான் என்னுடைய யூடியூப் சேனலை மூடிவிட்டு செல்கின்றேன் என்று ஒரு N P P ஆதரவான ஒரு சிங்கள ஊடகவியலாளர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதே போன்று அந்த அடுத்த நாள் மாலைக்குள் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டார். இப்படித்தான் அந்த செய்தி கசிந்திருக்கிறது. ஒரு மாதங்களுக்குள் எதற்காக இப்பொழுதே கைது செய்யலாம்? ஆனால் ஒரு மாதம் வரை அவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக அதை விட்டு பிடித்திருக்கிறார்கள். மேலும் வேறு யாரும் மீதும் அந்த கைதுகள் தொடரலாம் என்பதற்காக இருக்கலாம். அதைவிட அந்த அரசியல்வாதி மாத்திரமல்ல, அந்த அரசியல்வாதிகளுடைய உறவினர்கள் கூட ஒரு சிலர் அழைக்கப்பட்டு விசாரிக்கப்படலாம், அவர்களும் சில விடயங்களுக்காக கைது செய்யப்படலாம் என்று பேசப்படுகிறது. இது நாங்கள் நிரூபணமாக நாங்கள் கூறவில்லை. இருந்தாலும் நாங்கள் அறிந்த அளவிலே எங்களுக்கு செய்திகளை தந்தவர்கள், கூறியவர்கள், எங்களோடு பகிர்ந்து கொண்டவர்களினுடைய நம்பிக்கையை பொறுத்து நாங்கள் அதனை நம்பக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே விரைவாக ஒரு தமிழ் அரசியல்வாதி கைது செய்யப்பட போகின்றார். அதன் பிற்பாடுதான் அவருடைய மற்றைய முகம் தெரியும். என்ன ஊழல் செய்தார், எப்படியான ஊழல் செய்தார், எப்படியான ஊழலில் யாரை இணைத்துக் கொண்டார், யாருடைய அடிமையாக, யாருடைய பின்னால் நின்று இந்த வேலைகளை செய்தார் என்பது நாங்கள் அந்த கைதின் பிற்பாடும், அந்த கைதின் பிற்பாடு இந்த புலனாய்வுத்துறை விடுகின்ற வெளியிடுகின்ற அந்த அறிக்கை, அந்த செய்திகளின் பிற்பாடும் தான் நாங்கள் அதனை முழுமையாக ஊர்ஜிதமாக நிரூபணமாக நாங்கள் பார்க்கக்கூடிய கேட்கக்கூடியதாக இருக்கும், பார்க்கக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் கூட தமிழ் கட்சிகளிலே இருக்கின்ற பலர் ஊழல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பட்டி வாங்கியவர்கள், பார் லைசன்ஸ் என்று பல ஊழல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட மக்களை எவ்வளவு தூரம் பேக்காட்டலாம் என்று அவர்கள் பேக்காட்டி கொண்டு, அதாவது அவர்கள் ஏமாற்றி கொண்டு இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் மக்களும் பொறுமையோடு அவர்களுடைய ஆதரவாளர்களும் நம்பி அவரின் பின்னால் சென்றவர்களும் இனி அவரை நிராகரிக்கின்ற அளவிற்கு நிச்சயமாக ஒரு கணிசமான அளவு ஏற்படும். அந்த அலை எதிர்வலை ஏற்படும். ஆனால் அந்த எதிர்வலைக்குள் யார் அந்த இடத்தை பிடிக்கப் போகின்றார்கள் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அது சில வேளைகளில் புதிய அரசியல்வாதிகளாக இருக்கலாம், சில வேளைகளில் வெளிநாட்டு இருந்து வந்து இலங்கையிலே முதலீடு செய்திருக்கின்ற சில வெளிநாட்டு புலம்பெயர் தேசத்து முதலீட்டாளர்களாக பெரிய பணக்காரர்களாக இருக்கலாம், இல்லை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களாக இருக்கலாம். இப்படி யாராவது இருப்பதற்கும் சாத்தியக்கூறு இருக்கிறது. ஏன் அர்ஜுனாவாக கூட இருக்கலாம். காரணம், ஒரு சில வாரங்களாக அர்ஜுனா அவருடைய நடவடிக்கைகளை, அவருடைய முன்னெடுப்புகள் அது சில வேளைகளில் எங்களுக்கு முகச்சுளிவை ஏற்படுத்தி இருந்தாலும் பல விடயங்கள் மக்களுக்கு நல்ல விடயங்களையும் சில விடயங்களை அவர் அநாகரிகமான முறையில் தெரிவித்திருந்தாலும், நாகரிகமற்ற முறையில் தெரிவித்திருந்தாலும், ஆனால் மக்களுக்கு பிரியோசனமான, நாட்டுக்கு பிரியோசனமான அந்த ஊழலை தட்டி கேட்கின்ற அந்த வகையிலே அந்த நிகழ்வுகள், அந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதை உண்மையிலேயே பாராட்டக்கூடியதாக இருக்கிறது. பல ஊடகங்கள், ஏன் இஸ்லாமிய ஊடகங்கள், சிங்கள ஊடகங்கள் என்று பலர் பாராட்டி இருக்கிறார்கள். அந்த வகையிலே Lanka four ஊடகம் கூட ஒரு அலசல் ஒன்றை அது தொடர்பாக விட்டிருந்தது. அந்த வகையிலே நாங்கள் நல்ல விடயங்களுக்கு ஆதரவு, அதாவது பிடிக்காத விடயங்களை நாங்கள் நகர்ந்து செல்கின்றோம், தேவையற்ற விடயங்களை முன்கொண்டு வருவதில்லை. பொதுமக்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் அக்கறையான நல்ல விடயங்களையும் நல்லவர்களோடையும் அண்டி, உதாரணத்துக்கு அனுராவுடைய அரசோடும் நிச்சயமாக அவர் செய்கின்ற பல நல்ல விடயங்களுக்கும், போதை எதிர்ப்பு, மும்மொழி கல்வி என்று பல விடயங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கின்றோம் என்பது நீங்கள் பார்த்த, அதாவது இதுவரை காலமும் நீங்கள் எங்களுடைய அலசல்களையும் எங்களுடைய செய்திகளையும் பார்த்து கேட்டு நீங்கள் புரிந்திருப்பீர்கள். அதை விட நீங்கள் எங்களுடைய அலசலின் கீழ் நீங்கள் எழுதுகின்ற அந்த விமர்சனத்திலே நாங்கள் புரிந்திருக்கின்றோம். நீங்கள் எதிர் எதை எதிர்பார்க்கிறீர்கள், எதை நடுநிலைமையாக ஏற்றுக்கொள்கின்றீர்கள் என்று. அதற்காக உங்களை துதிபாட வைக்க வேண்டும், உங்களை அதாவது நாங்கள் உங்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு தரப்பாக அர்ஜுனாவுக்கோ சும சுமந்திரனுக்கோ ஸ்ரீதரனுக்கோ கந்தையா பாஸ்கரனுக்கோ அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பல பலத்துக்கோ சங்கு கட்சிக்கோ அப்படி நாங்கள் அனுராவிற்கோ அல்லது ராஜபக்சவுக்கோ அல்லது நாமலுக்கோ நாங்கள் ஒரு தலை சார்பாக நாங்கள் எந்த வித காரணம் கொண்டும் நாங்கள் ஆதரவு செலுத்துவதில்லை. மக்களுக்கு எது நன்மையாக இருக்கின்றதோ, அந்த மக்களுக்கு எது நன்மையாக படுகிறதோ, அதை யார் செய்தார்களோ அதை நாங்கள் வாழ்த்திவிட்டு நகர்ந்து செல்கின்றோம். உதாரணத்துக்கு நீங்கள் அர்ஜுனாவை கூட வாழ்த்துகின்றோம். சில வேளைகளில் நாங்கள் தூற்றவில்லை. எப்பொழுதும் அவர் செய்த ஒரு சில விடயங்களை நாங்கள் தாண்டி சென்றிருக்கின்றோம். சில விடயங்களை கண்டித்தும் நாங்கள் பதிவு போட்டிருக்கின்றோம். அதே போலத்தான் ஸ்ரீதரன் அவர்கள், சுமந்திரன் அவர்கள், ஏன் நாமல் அவர்கள், இப்படி பலருடைய சில சேவைப்பாடுகள் சேவைகள் ஏற்கக்கூடியதாக இருக்கிறது. சிலது நாங்கள் ஏற்க முடியாத அளவிற்கு இருக்கிறது. சில விடயங்களை நாங்கள் கேட்கக்கூடாது, அதை கேட்பதற்கு ஆயிரக்கணக்கான ஊடகங்கள் விமர்சிப்பதற்கும் வாழ்த்துவதற்கும் இருக்கின்றது என்பதால் நாங்கள் அதை தொட்டு பார்ப்பதில்லை. மக்களுக்கு என்ன இப்பொழுது தேவையோ அதை நாங்கள் பார்த்து அதனை முன்னுக்கு கொண்டு வருவதற்கும் அதை நிகழ்த்துவதற்கும் நாங்கள் ஒவ்வொருவரோடும் அந்தந்த நல்ல விடயங்களோடு ஒத்துப்போய் கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இருந்தாலும் கூட இந்த கைது இன் பிற்பாடு நிச்சயமாக தமிழ் தரப்பிலே ஒரு திருத்தம் ஏற்படும். தமிழ் தரப்பிலே இந்த ஊழல்கள், மக்களை ஏமாற்றுவது, ஈகத்தை விற்பது, மாவீரர்களை விற்பது, மற்றும் வீரவசனம் பேசுவது, மறைமுகமாக துவேஷம் காட்டுவது, பிரதேச வேறுபாடு காட்டுவது, சாதிக்க விடயங்களிலே மிகவும் உன்னிப்பாக இருப்பது, அதாவது தங்களுடைய கட்சியிலே இருக்கின்ற கட்சி வேட்பாளர்கள் ஒரு சிலரை பிரதேச வேறுபாடு இல்லாமல் நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம் என்று கூறிவிட்டு அந்த பிரதேச மக்களுடைய வாக்கை பெற்றுவிட்டு மறைமுகமாக அந்த பிரதேச வேறுபாட்டோடு நிறுத்தப்பட்ட அந்த வேட்பாளரை திட்டமிட்டு தோற்கடிக்க வைத்தவர் தான் இந்த ஊழல் செய்தவர். அவர் ஒரு நரி அல்ல, அவர் ஒரு அது வேறு ஒரு விலங்காக நாங்கள் வர்ணிக்க வேண்டும். அப்படி ஒரு விலங்கு இல்லை என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். பல விலங்குகளுடைய ஒன்று சேர்ந்த சேர்வையாக அதை நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையிலே நாங்கள் அவர் மீது எங்களுக்கு பிரத்யேகமாக எந்தவித கசப்போ அல்லது எந்தவித ஆத்திரமோ அல்லது எந்த வித கோபமோ இல்லை. இருந்தாலும் கூட இந்த கைதின் பிற்பாடு மக்கள் என்ன முடிவெடுப்பார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த ஒரு மாதத்துக்குள் யார் கைது செய்யப்பட போகின்றார் என்று ஐம்பது வீதம் நீங்கள் புரிந்திருப்பீர்கள். நாங்கள் யார் என்று கூற விரும்பவில்லை. விரைவாக அவர் கைது செய்யப்பட்டதன் பிற்பாடு நாங்கள் அதனை பற்றி மீண்டும் பேசலாம். ஆம், Lanka four ஊடகம் எமது செய்திகள் உங்களுக்கு பிடிக்குமாக இருந்தால், செய்திகள் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு கூட பெல் பட்டனை அழுத்துங்கள். எமது முகநூலையும் நீங்கள் லைக் செய்ய மறக்காதீர்கள். அத்தோடு கூட W W W dot Lanka four dot com என்ற முகவரி என்ற இணையதள முகவரியை எழுதி Lanka four dot com L A N K A நான்கு டாட் காம் என்ற முகவரியை எழுதி அங்கே சுவர சுவாரஸ்யமான பல செய்திகள் ஒலி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை நீங்கள் பார்க்கலாம். வருகின்ற காலகட்டங்களிலே முடிந்தவரை நாங்கள் மேலும் மேலும் எங்களுடைய ஊடகத்தை வளர்ப்பதற்காக மக்கள் சார்போடு, மக்களுடைய அக்கறையோடு, சமூக அக்கறையோடு தொடர்ந்தும் பாடுபடுவோம். நீங்களும் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து உங்களுடைய விமர்சனங்களை நாகரிகமான தமிழிலே பொறியுங்கள், எழுதுங்கள். தவறென்றால் தவறென்று எழுதுங்கள், சரியென்றால் சரி என்று எழுதுங்கள். சில வேளைகளில் நாங்கள் கூறுகின்ற சில த தகவல்கள் தவறாக கூட இருந்திருக்கிறது. நீங்கள் கூறுகின்ற பொழுது நாங்கள் பார்த்து அதனை திருத்திக் கொள்வதற்கு உங்களுடைய உதவி எமக்கு தேவை. தொடர்ந்து இணைந்திருங்கள். Lanka four ஊடகம், இலங்கையர்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.